இன்றைய உலகில் செல்போன் பயன்பாடு மிகுந்து வளர்ந்துவிட்டாலும், இந்தியாவில் இன்னும் பல இடங்களில், குறிப்பாக கிராமப்புறங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் தொடர்பு சிக்கல்களை சந்திக்கின்றனர். இவற்றை சமாளிக்க புதிய மற்றும் முன்னேற்றமான ஒரு தொழில்நுட்பத்தை BSNL நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுவே டைரக்ட் டு டிவைஸ் சேவை ஆகும். டைரக்ட் டு டிவைஸ் என்ன? டைரக்ட் டு டிவைஸ் என்பது SIM CARD இல்லாமலேயே செல்போன் அல்லது மொபைல் சாதனங்கள் மூலம் தொடர்பு கொள்ள உதவும் தொழில்நுட்பம் ஆகும். இதன் மூலம் பயனர்கள் டவர் அல்லது பேஸ் ஸ்டேஷன் போன்ற தொடர்பு சாதனங்களை எதிர்பார்க்க தேவையில்லை. செயற்கைக்கோள் மூலம் நேரடியாக தொலைபேசிகளுக்கு இணைப்பு கிடைக்கும். உதாரணம், நாம் பொதுவாக பயன்படுத்தும் மொபைல் சேவைகளில் டவர் அல்லது பேஸ் ஸ்டேஷன் எனப்படும் அடிப்படை நிலையங்கள் மூலமாக நம் கைபேசிகள் சிக்னலை பெறுகின்றன. ஆனால் D2D சேவையில் நம் மொபைல் சாதனம் டவர் எதிர்பார்க்காமல் செயற்கைக்கோள் சேட்டலைட் மூலம் நேரடியாக தொடர்பு கொள்கிறது. BSNL மற்றும் வியசத் இணைப்பு. இந்த டைரக்ட் டு டிவைஸ் சேவையை வழங்க BSNL வியசத் எனும் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்துள்ளது. வியசத் என்பது உலகளவில் முன்னணி செயற்கைக்கோள் தொடர்பு சேவை வழங்கும் நிறுவனம். இவ்விரு நிறுவனங்களின் ஒப்பந்தம் மூலம் செயற்கைக்கோள் தொடர்பு சேவைகள் இந்தியாவின் மிகுந்த தொலைவான பகுதிகளிலும் வழங்க முடிகிறது. வியசத் எவ்வாறு உதவுகிறது? வியசத் மேல் வளிமண்டலத்தில் இருந்து தரையில் உள்ள சாதனங்களுக்கு எளிமையாக தொடர்புகளை ஏற்படுத்தும் உயர்திறன் கொண்ட செயற்கைக்கோள் சிக்னல்களை வழங்குகிறது. இதன் மூலம் பயனர்கள் இடத்தின் நிலைமைக்கு சாராமல் உறுதியாக தொடர்பு பெற முடியும். D2D தொழில்நுட்பத்தின் சிறப்பம்சங்கள். SIM CARD தேவை இல்லை. இத்தொழில்நுட்பம் SIM CARD இல்லாமலேயே இயங்குகிறது. எனவே தொலைத்தொடர்பு கிடைக்காத இடங்களிலும் தொடர்பு கொள்வது சாத்தியமாகிறது. டவர் தேவையில்லை. டவர் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லாததால் தொலைபேசி அழைப்புகள் எந்த இடத்திலும் செயல்படலாம். அவசரகால சேவைகள். பயனர்கள் எந்த இடத்திலும் சிக்கிக் கொண்டால் இந்த சேவையின் மூலம் அவசர அழைப்புகளை செய்ய முடியும். தொலைதூர பகுதிகளுக்கு ஏற்றது. கிராமப்புறங்கள், மலைப்பகுதிகள் மற்றும் வனப்பகுதிகளில் உள்ள பயனர்களுக்கு மிகவும் ஏற்றதாக இது இருக்கும். D2D சேவையை எங்கு பயன்படுத்தலாம்? கிராமப்புறங்கள் மற்றும் மலையோர பகுதிகள். இந்தியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக மலைப்பகுதிகளில் டவர் கிடைப்பது அரிதாகவே இருக்கும். இதன் காரணமாக அவ்விடங்களில் தங்கியிருக்கும் பயனர்கள் தொடர்பு சிக்கல்களை சந்திக்கின்றனர். D2D தொழில்நுட்பம் இதனை மாற்றி அமைக்க உதவும். அவசரகால நிலைகள். புயல், மழை, நிலநடுக்கம் போன்ற பேரழிவுகள் ஏற்படும் போது டவர் சேவைகள் பாதிக்கப்படலாம். ஆனால் D2D சேவை இயல்பாக செயல்படும். BSNL D2D சேவையின் பயன்கள். அனுப்பும் செய்தி. SIM CARD இல்லாமல் கூட பயனர்கள் உடனடி செய்திகளை அனுப்பவும் பெறவும் முடியும். அவசர அழைப்புகள். பாதிப்புள்ள இடங்களில் உதவிக்கு அழைக்க மிகுந்த பாதுகாப்பாக இந்த சேவையை பயன்படுத்த முடியும். UPI பண பரிமாற்றம். இச்சேவை மூலம் நிதி பரிமாற்றங்களை மேற்கொள்ளவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக SIM CARD, tower சார்ந்த இன்டர்நெட் சேவைகளில் மட்டுமே UPI பரிமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் இத்தொழில்நுட்பம் அதற்கும் மேல் நிற்கிறது. தற்போதைய நிலை மற்றும் எதிர்காலம். BSNL தற்போது இந்த சேவையை வெகு சில பகுதிகளில் பரிசோதனை முயற்சியாக வழங்கி வருகிறது.
ஆரம்ப கட்டத்தில் இதை மாநில அரசுகளுக்கும் குறிப்பாக இராணுவத்திற்கு வழங்கும் முனைப்பில் உள்ளது. ஆனால் விரைவில் இந்த சேவை பொதுமக்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சவால்கள். சேவையின் ஆரம்ப கட்டத்தில் சில சவால்கள் இருக்கக்கூடும், குறிப்பாக தரம் மற்றும் குரல் தெளிவு போன்றவை. இதற்கென தனியாக கட்டணம் விதிக்கப்படும் என்றால் அதனை ஏற்றுக்கொள்ள பயனர்கள் தயங்கலாம். சாத்தியமான எதிர்கால மாற்றங்கள். D2D சேவை வெற்றிகரமாக செயல்பட்டால் இந்திய தொலைத்தொடர்பு துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஏர்டெல், ஜியோ போன்ற தனியார் நிறுவனங்களுக்கு இது போட்டியாக இருக்கலாம். BSNL direct to device தொழில்நுட்பம் இந்தியாவின் தொலைத்தொடர்பு வளர்ச்சியில் ஒரு முக்கிய மாற்றத்தை உருவாக்கும். இது குறிப்பாக இந்தியாவின் தொலைதூர பகுதிகளில் தொடர்பு முறைகளில் பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். இதன் மூலம் சிக்கலான இடங்களிலும் இலகுவாக தொடர்பு கொள்ளும் வசதி கிடைக்கும். SIM CARD இல்லாமல் செல்போன் சேவைகளை வழங்கும் இந்த முயற்சி 5G மற்றும் பிற தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் இணைந்து இந்திய தொலைத்தொடர்பு துறையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். BSNL இந்த முயற்சியை எதிர்காலத்தில் மக்களும் தொழில்நுட்ப உலகமும் வரவேற்கும் என்பதில் ஐயமில்லை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.